எரிமலைகள்லாம் வெடித்து கொண்டிருக்கிறது. இப்படி பல பெய்தால் பெய் மழையாக பெய்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது ஒரு இடத்தில், இன்னொரு இடத்தில் மழையே பெய்யாமல் வறண்ட நிலமாக இருக்கிறது. இப்படி பார்க்க போனால் இந்த பஞ்சபூதங்கள் பல விதத்தில் ஏன் இந்த மாதிரி சீறுகிறது என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதையும் தவிர இந்த பஞ்சபூதங்களால் நமக்கு நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. அந்த நன்மைகளை எப்படி பெறுவது என்பதை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை அந்த பஞ்சபூதங்களை பற்றி முழுமையாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு மணி நேரமெல்லாம் போராது. ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் சொன்னாலே தான் சுருக்கமாக சொல்ல முடியும். அதை பற்றி அந்த மாதிரி விவரமாக தெரிஞ்சுக்கணுன்றவங்க நான் ஆத்மயோக உபதேசத்தில் ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கேன் ஓரளவுக்கு. அதையெல்லாம் எழுதி கூட வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு அதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணுன்றதுக்காக சில குறிப்புகளை எடுத்து ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கேன். சரி, இப்போது இந்த பஞ்சபூதங்கள் என்றால் என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுதான் ஐந்து பேசிக் எலிமெண்ட் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அடிப்படையாக நம்முடைய வாழ்வுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஐந்து சக்திகள்: நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதை நாம் தெய்வங்களாகவும் வழிபடுகிறோம். ஆதியில் இந்து இப்போ வந்து மற்ற மதங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் கிறிஸ்துவ மதத்தை உருவாக்கினவர் ஜேசஸ் கிறிஸ்ட். அதே மாதிரி இஸ்லாத்தை உருவாக்கினவர் நபிநாயகம். அது மாதிரி ஜெயின், புத்த மதம், இந்த மாதிரி எந்த மதத்தை எடுத்தாலும் அந்த உருவாக்கினவர் பெயரை வைத்து வைத்து ஒரு பேர் இருக்கு அதுக்கு. ஆனால் இந்து மதத்துக்கு உருவாக்கினவர் யார் அப்படின்னா இல்லை. ஏனென்றால் இயற்கையாக உருவானது இந்து மதம். இயற்கையாக உருவானது என்றால் மனிதன் பேச தெரிந்த நாளிலிருந்து, சிந்திக்க தொடங்கின நாளிலிருந்து உருவாக்கப்பட்டது. அந்த மாதிரி அவர்கள் முதல் முதலில் எதை எதன் வழியாக இந்த இறைவனை உணர்ந்தார்கள் என்றால் இயற்கை சக்திகளை பார்த்தார்கள். அந்த இயற்கை சக்திகள் நமக்கு நன்மையும் செய்கிறது, தீமையும் செய்கிறது. அந்த நன்மையும் தீமையும் செய்யக்கூடிய ஒரு சக்தி இருப்பதை உணர்ந்தவர்கள் அதை கடவுளாக வணங்கினார்கள். அந்த அதைத்தான் பஞ்சபூதங்கள் என்று இன்றைக்கு நாம் இன்றைக்கு நாம் அதை தெய்வங்களாக வணங்கி கொண்டிருக்கிறோம்.